உலகெங்கிலும் இருக்கும் பிளே Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2024 நாம் இருக்கிறோம். 2025 புத்தாண்டு வருகிறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 2024 முடியறதுக்குள்ள என்ன நடக்கும்? இன்னும் ஒரு மாசம் இருக்கு சார், சாலிடா 1 மந்த் இருக்கு. அந்த டிசம்பர் மாதம் முழுவதும் நமக்கு என்ன நடக்கும், 2025 நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இது ஒரு புதிய பதிவு, யாரும் இதுவரை சொல்லப்படாத ஒரு புதிய பதிவு. 2025 அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் எல்லாம் சொல்றாங்க. 2025 முடிவுல ஏதாவது ஒன்று நடந்தா தானே 2025 நமக்கு நல்லது நடக்கும். சரி, எப்பயுமே நம்ம ஏதாவது ஒரு டிக்கெட் எடுத்து ரிசர்வ் பண்ணி இந்த டேட்ல போகணும்னு கமிட் பண்ணியிருந்தா தானே அந்த டேட்ல வர்ற வண்டியில நம்ம போக முடியும். இப்ப எதுவுமே நான் கமிட் பண்ண மாட்டேன், அப்படியே ஆண்டிவே நான் பெரிய ஆளாயிருவேன்னா எப்படி ஆக முடியும்? முடியாதுல்ல. ஸோ அப்போ 2025 ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது. அதற்கான அஸ்திவாரமாக 2024 எண்டுல நம்ம என்ன துவங்க போறோம், நம்ம என்ன முயற்சி செய்ய போறோம், நம்மளுடைய உடல்நிலை, நம்மளுடைய பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை, அந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் 2024 என்ன பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து விட போகிறது, இதை எதை நோக்கி கொண்டு போகிறோம். நான் அடிக்கடி சொல்லுவேன் பிளே Tamil நேயர்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, ஆனால் எதை நோக்கி செல்லுகிறோம் என்பது மிகவும் முக்கியம். இதை நீங்க என்னுடைய வரிகளாக கூட எழுதி வச்சுக்கோங்க. இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியமே அல்ல. இன்னைக்கு நான் சாதாரண நிலைமையில இருக்கலாம், ஆனா நான் எதை நோக்கி போறேன் அது எனக்கு பெரிய வெற்றியை தரும். அன்னைக்கு நான் பெரிய ஆள். எதை நோக்கி செல்லுகிறேன் என்ற தெளிவு நமக்கு வேண்டும். ஒரு பஸ் ஸ்டாண்ட் போறோம், ஒரு பஸ் வருது, நிறைய பஸ் நிற்கிது, நான் வந்து கும்பகோணம் போகணுமா, இல்லை திருச்சி போகணுமா, இல்லை நான் மதுரை போகணுமாங்கிற தெளிவு இருந்தாதான் அந்த பஸ்ஸில் ஏறி அந்தந்த ஊருக்கு போக முடியும். எனக்கு எந்த ஊருக்கு போகணுன்னே தெரியல அப்படின்னா நான் எங்கேயுமே போக முடியாது. ஆக ஒரு தெளிவும் குறிக்கோளும் நமக்கு தேவை. அந்த குறிக்கோள் நமக்கு இந்த 2024 எண்டுக்குள்ளேயே நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கணும். 2025 நான் பணம் சேர்த்த போறேன், 2025 நான் கார் வாங்க போறேன், இந்த மாதிரிலாம் நம்ம கனவு வச்சிருப்போம். அதுக்கு நம்ம ஆயத்தமாக 2024 நாம் ப்ரிப்பேர் ஆயிட்டோமா என்பதை தான் நம்ம பார்க்க போறோம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே கேது, 7ல ராகு. சார், 7ஆம் இடத்தில் இருந்த ராகுவால் பல கெட்ட பெயர்கள் ஏற்பட்டிருக்கும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சும்மாவே இருந்தாலும் ஏதாவது ஒரு யார் கூட பேசுறீங்க, என்ன பண்றீங்க போன்ற விஷயங்கள், தம்பதிகளுக்குள்ள குடும்ப உறவுகளுக்குள்ள தேவையில்லாத அனாவசிய சந்தேகங்கள், இன்னொரு பெண் தொடர்பு அல்லது பெண்ணா இருந்தால் இன்னொரு ஆண் தொடர்பு போன்றவை ஏதாவது ஒரு நட்பு நிமித்தமா பழகினாலும் பார்க்கிறவங்க மத்தியில அதுக்கு ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கும். அந்த பெயர்கள் எல்லாம் இவ்வருடம் சரியாகும். இந்த வருடத்தினுடைய 2024க்குள்ளேயே அந்த பெயர் கெட்ட பெயர்கள் என்பது சரியாகும். 7ல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு ஃபாரின் பார்த்தீங்கன்னா இந்த யூகே மாதிரி யூஎஸ்ஏ மாதிரி கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லாட்ரி போட்டால் லாட்ரி சீட்டு விழுந்ததுன்னா அதில் உங்களுக்கு வாய்ப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு முட்டாள்தனமான ஒரு அறிவிலியான ஒரு சிஸ்டம். ஏன்னா திறமையானவர்களுக்கு தான் மரியாதை, இங்கே என்னமோ அதிர்ஷ்டத்துக்கு மரியாதைங்கிற மாதிரி அவங்க பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் அடிப்படையிலேயே நீங்கள் வந்து யூகே போகிறது, யூஎஸ்ஏ போகிறது போன்ற ப்ராஜெக்ட் எல்லாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஃபாரின்ல போயிட்டு தன்னோட பிஸ்னஸ் எண்ட் ஓவர்னு சொல்லிட்டு அங்கே போய் தன்னுடைய இதை வந்து விரிவாக்கம் பண்ணுறது போன்ற வேலைகள்லாம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் மாதிரி அந்த கண்ட்ரியில் போயிட்டு அங்கே இருக்கிறத ஸ்டடி பண்ணி அந்த ஊரில் ஒரு லான்ச் பண்ணி நம்மளுடைய ப்ராடக்டை வந்து அங்கே டெவலப் பண்ணுறது போன்ற ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேற என்னெல்லாம் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுக்கு 8ஆம் வீட்டில் மறைந்திருக்கிறார். அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார். 4 7 கூடிய குரு சுத்தி சுத்தி பார்த்தாலும் ஒரே மாதிரியான பாயிண்ட்ஸ் தான். 4ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை போன்றவை. ஸோ அதில் வரக்கூடிய கேடு. நான் அந்த இடத்துல சீனியர் இன்ஜினியராக இருந்தேன் சார், நான் தான் சார் ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக இருந்தேன், நான் தான் சார் ஹெட்டு. இப்போ என் இடத்துல இன்னொருத்தர் எனக்கு முன்னாடியே போட்டு அவங்க டெவலப் பண்ணுறாங்க சார். கண்ணு எனக்கு வந்து வாயை விட்டு சொல்லாமல் நீ வெளியே போன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமைகள். ஒரு சின்ன ஜூனியர் பையன் அவன்கிட்ட என் வேலையை கொடுத்து செய்ய சொல்றாங்க, அப்போ எனக்கு என்ன சார் மரியாதை அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள். இதுக்கெல்லாம் ஒரு தெளிவான முடிவு கிடைக்கும். ஒரே முடிவு என்னன்னா உங்க பாஸே மாத்திடுவார் சனி. ஸோ உங்க பாஸே மாறிடுவார், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். ஸோ இந்த வருடத்தினுடைய எண்டில் உங்க பாஸோட டிரான்ஸ்ஃபருக்கான ஆர்டர் வரும். ரொம்ப சந்தோஷமா இந்த happy new year, happy new year, செத்தாண்டா சேகரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து தேவையில்லாம நம்மள சில பேர் டார்கெட் பண்ணிட்டே இருப்பாங்க. எதுக்கு டார்கெட் பண்றாங்கன்னே தெரியாது. மகாத்மா காந்தி யூஸ் பண்ண சைக்கிளோட பேர் என்ன, இந்த மாதிரி ஏதாவது மொக்கத்தனமான கேள்வியா கேட்டு அது நமக்கு தெரியலன்னு வேற நம்மளை அசிங்க வேற படுத்துவாங்க. ஆமா, இவர் பெரிய தத்துவ ஞானி, அந்த மாதிரி நம்மளை கேள்வி கேட்கறதுனா மட்டும் டஃப்பா நைட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து கேள்வி கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி சில பாசஸ், இரிட்டேட்டிங் பாசஸ், அதெல்லாம் அவங்கெல்லாம் மாறுவாங்க. இதெல்லாம் கூடவா ஜோதிடத்துல தெரியும்னா, 8க்குடையவன் 8ல மறையிற குரு வந்து என்ன பண்ணுவார்னா, அல்சரு, வயிறு பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், யாருக்கெல்லாம் வந்து பெருங்குடல் சம்பந்தப்பட்ட லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் சரியாகும். இந்த கன்னிராசிக்காரர்கள் 8ஆம் வீட்டில் குரு மறைவதால் என்ன ஆகும்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல பாதிக்கப்பட்டிருப்பீங்க. நிறைய ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறவங்க, நான் சொல்றது ஆல்கஹால், நிறைய ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறவங்க, அதே மாதிரி ஃபேட்டி லிவர் ஏ மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ், நிறைய வந்து பதப்படுத்தப்பட்ட பொருட்கள், இந்த பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த லிவர் வந்து வீங்கி போயிடும். அந்த மாதிரியான பிரச்சனை உடையவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் வந்து எண்டுக்குள்ள ஒரு தெளிவான ரிசல்ட் கிடைக்கும். ஓஹோ, இது நம்ம இப்படியே போனா அடுத்து கிரேட் 2 போயிடுவோம், அப்ப நம்ம இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த திருமண தடைகள் இந்த காதல்னால ஏற்படுறது, முக்கியமா யாருக்கெல்லாம் மறுமணமோ, ஏற்கனவே ஒரு திருமணம் வந்து இந்த மாதிரியான விஷயங்களால தடைபட்டு போச்சு, அவர்கள் வந்து நம்மளை வேணான்ட்டாங்க அல்லது அந்த மாதிரி, ஸோ அதெல்லாம் சரியாகி இப்போ இன்னொரு பொண்ணை பார்க்க போறேன், அந்த பொண்ணாவது எனக்கு செட் ஆகுமா, இரண்டாவது தாரமாவது எனக்கு அமையுமா, அவர்கள் கூடவாவது நான் வாழ்வனா போன்ற கேள்விகளுக்கெல்லாம் இந்த வருடம் பதில் சொல்லும் வருடமாக இருக்கும். இந்த 2024 எண்டுக்குள்ளேயே சார் நான் முடிவு பண்ணிட்டேன் சார், இனிமே இவன் கூட செட் ஆகாது சார், இனிமே இது கூடலாம் இப்படிலாம் வாழ முடியாது சார், சார் சம்பாதிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு காசு இல்லை சார், நான் எப்படி தான் சார் வாழ்றது அப்படிங்கிற நினைக்கும் போது okay then we can plan, அடுத்த ஆப்ஷன் என்ன, மறுமணம், இன்னொரு மணம், ஸோ டைவர்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் இந்த 2024 எண்டுக்குள்ள டைவர்ஸ் பேப்பர் சைன் பண்ணுவீங்க. இது நடந்தே தீரும். 2024 எண்டுக்குள்ள டைவர்ஸ் பேப்பர் சைன் பண்ணுவீங்க, இது நடக்கும். எத்தனையோ டைவர்ஸ் பேப்பர் சைன் பண்ணதெல்லாம் அதுக்கு சைன் பண்ணதோட கீழ்ச்சி போடப்பட்டு திரும்ப மீண்டும் லைஃப் வந்ததெல்லாம் நான் பார்த்திருக்கேன். இறைவனுடைய அனுகிரகம் இருக்கும் பொழுது எல்லா விதமான விஷயங்களும் நடக்கும். பட் ஆனால் 7ல ராகு வந்ததுக்கு அப்புறம் கொஸ்டினே கிடையாது, நோ கொஸ்டின்ஸ். ராசியில ராகு வந்தாலோ 7ல ராகு வந்தாலோ ஒரு தடவையாவது டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்கணும். நான் நிறைய பேர் லைஃப்ல சொல்லியிருக்கேன், இது ஒரு தடவையாவது இந்த லைஃப்ல நடந்துரும். காரணம் என்னன்னா அந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய வேலை அது. அது ஆனால் சித்தியாகுமா சித்தியாகாதாங்கிறது அவரவர் செய்த கர்ம புண்ணியம். ஆனா இந்த வருடத்தினுடைய எண்டில் இதெல்லாம் நடக்கும். ஸோ இந்த வருடத்தினுடைய எண்டில் 6ல இருக்கக்கூடிய சனி பகவான், ஆட்சி பெற்ற சனி பகவானால் வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். யாருக்கெல்லாம் வேலை இல்லையோ அவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் தகுதிக்கேற்ற பணிம்பாங்க. நான் டிப்ளமோ படிச்சிருக்கேன் சார், நான் வந்து எம்இ படிச்சிருக்கேன் சார், ஆனால் எனக்கு வந்து ஒரு சாதாரண கம்பெனியில் மிஷின் ஓட்டுற வேலை தான் சார், நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் சார், எனக்கு ஆனால் வந்து எனக்கு ஒரு ப்ராப்பரான ஜாப் ஸ்கோப் கிடைக்கல, நான் வந்து எம்பிஏ படிச்சிருக்கேன், என்னை சும்மா ரிசப்ஷனில் உட்கார வச்சிருக்காங்க, ஒரு கௌரவத்துக்கு கொஞ்ச நாள் இரு அப்புறம் மாற்றி விடுறேன்னு சொன்னாங்க, மாற்றி விட மாட்டேங்கிறாங்க, இங்கேயே உட்காந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான நிலைமைகள் எல்லாம் மாறி உங்களுக்கு தகுதிக்கேற்ற பணி கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேர்மன் விசிட் வருவார், அந்த கம்பெனியோட சிஇஓ வருவார், என்ன நீ என்ன இங்கே உட்காந்துருக்க, நீ என்ன படிச்சிருக்க, இந்த மாதிரி படிச்சிருக்க, ஏன்ப்பா இவங்கெல்லாம் இங்கே போடுறீங்க, இவங்களை தூக்கி சேல்ஸ்ல ஹெட்டா போடுங்கம்பாங்க. ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், அவ்வளவுதான். ஒரு நிமிடத்தில் வாழ்க்கை மாறிவிடும். நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு நிமிடத்தில், ஒரு நொடியில் வாழ்க்கை மாறிவிடும். மரணம் கூட ஒரு நொடியில் நடந்து விடலாம், வாழ்க்கை மாறுதல் கூட ஒரு நொடி நடத்தலாம். அந்த அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாத அற்புதம் தான் வாழ்க்கையின் சுவாரஸ்யமே. சோ அதனால உங்களுக்கு இந்த வருடம் என்ன நடக்கும் அப்படின்னா பணி உயர்வுக்கான விஷயங்கள் எல்லாம் நடக்கும், புதிய பணி கிடைப்பதற்கான வழிகள்லாம் நடக்கும். அப்ப நீங்க பண்ண வேண்டியது என்ன, சார் நான் சும்மா உட்காந்துருப்பேன் சார், ஆனா எனக்கு கூகுள்ல இருந்து கால் வருமா சார்னா, கூகுள்ல இருந்து இல்ல, பக்கத்து கம்பெனில இருந்து கூட கால் வராது. ஸோ அப்ப நமக்கு எங்கிருந்து நமக்கு ஒரு காரியம் நடக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, we need to work together.
நிறைய பேருடைய மனைவிகள் தான் நிறைய பேருடைய பெரிய பெரிய கம்பெனிகளுக்கான பணிகளுக்கு காரணமாக அமைகிறார்கள். ஸோ அந்த மாதிரி we need to push, we need to push, அதான் முக்கியம். ஸோ இதற்கொண்டு தொடர்ந்து எனக்கு ஆசையாக இருக்குது, இந்த கன்னிராசிக்காரங்க 2024க்குள்ள எதையாவது சாதிச்சுட்டு 2025 ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். நான் என்ன செய்யலாம்? கீழே போயிட்டு இருக்க 2 நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. நமது உலகத்தராவிய உலகத்தரம் வாய்ந்த ஸ்ரீமடம் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2வில் அமைந்திருக்கிறது. விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தன் இங்கே மட்டும்தான் அருள் பாலிக்கிறார். தினமும் இங்க வந்து ஹோமங்களும் அதே மாதிரி தினமும் வந்து அருள் வாக்குகள் போன்றவையெல்லாம் சொல்லப்படுகிறது. வேண்டுபவர்கள் நேரில் வந்து முன்பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.